என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். சிக்க மனமில்லை நாவல் பகுதி பத்தொன்பது. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். படுக்கையில் ஆடாமல் அசையாமல் படுத்திருந்த யாழினியின் மனம் படபடத்துக் கொண்டே இருந்தது. கௌதம் இன்னும் ஒரு முறை தன்னை நெருங்கினால் தான் கண்டிப்பாக அவனிடம் வீழ்ந்து விடுவோம் என்ற உண்மை யாழினி மனதை பீதியில் ஆழ்த்தியது. அற்ப சுகத்திற்கு ஆசைப்பட்டு வாழ்க்கை முழுவதும் ஒரு நரக வேதனையை அனுபவிப்பதா? அதை நினைக்கும் போது அவள் பயம் இன்னும் அதிகமானது. இனி கௌதம் கிட்ட ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும் என்றது மனம். குளியல் அறைக்குள் சென்றவன் திரும்பும் முன் உடைகளை எடுத்து அணிந்த யாழினி அவன் இதழ் பட்டு சிவந்து போன இடங்களைக் கண்டு உடல் சிலிர்த்தாள். அவனுக்கே அவனுக்காய் தன்னை விட்டு கொடுத்திருக்கலாமோ என்று கூட அவளுக்கு தோன்றியது. அடுத்த நொடி அழகான குழந்தை ஒன்றின் முகம் மனத்திரையில் தெளிய நோ என்றவள் வேகமாக உடைகளை அணிந்த பின் அறையிலிருந்து வெளியே வந்துவிட்டாள். மாடி இறங்கி வந்தவள் ஹாலில் அமர்ந்து பொம்மையோடு விளையாடி கொண்டிருக்கும் நிதியின் அருகில் வந்து அமர்ந்து அவளோடு விளையாட ஆரம்பித்தாள். வெகு நேரம் கழித்துதான் கௌதம் மாடி இறங்கி வந்தான். ஏனென்று தெரியவில்லை, அவன் முகம் கோபத்தில் சிவந்திருக்கிறது. ஆனால் அது ஏனென்று யாழினிக்கு தெரியும் அல்லவா? தன்னை அடைய முடியாத கோபம். அவள் அவனை கண்டு கொள்ளவே இல்லை. அப்பா அம்மா அண்ணனோடு கௌதம் பிரசாந்த் திருமண பேச்சில் இணைய யாருடனோ போனில் பேசிக் கொண்டிருந்த கீர்த்தனா பேசி முடிந்த பிறகு யாழினியோடு வந்து இணைந்து நிதியோடு விளையாட கௌதமின் விழிகள் இடையிடையே யாழினியை தழுவிச் சென்றது. உணவு நேரமாகிவிட அனைவரும் ஒன்றாக அமர்ந்து உண்ண யாழினி இப்போதும் நிதியை தன் அருகில் அமர்த்தி கொண்டு உண்ண மறுத்த நிதிக்கு கதை சொல்லி உண்ண வைத்து அவளும் உண்டு எழும்போது அனைவரும் எழுந்திருந்தனர். நிதி செல்லம், இன்னைக்கு சித்தி கூட தூங்குறீங்களா? நிறைய கதை சொல்றேன். யாழினி மெல்லிய குரலில் கூற உம் என்றாள் குழந்தை. சரி, தாத்தா பாட்டி கிட்ட சித்தி கூட படுத்துக்கிறேன்னு சொல்றீங்களா என்று கேட்டாள். உம் சொல்றேன் சித்தி என்று தலையசைத்தாள் குழந்தை. சித்தி தான் இப்படி சொன்னேன்னு யார்கிட்டையும் சொல்லக்கூடாது. இல்ல, சொல்ல மாட்டேன். சரி, போய் தாத்தா பாட்டி கிட்ட சித்தி கூட படுத்துக்கிறேன்னு சொல்றியா? ம் சொல்றேன் என்று கூறிய குழந்தை ஓடி வந்து கௌதம் அம்மா மடியில் ஏறி அமர்ந்தாள். என்னடா தூக்கம் வருதா? பாட்டி மடியில தூங்கு. இல்ல பாட்டி, நான் இன்னைக்கு சித்தி கூட தூங்க போறேன். அதை கேட்டு யாழினியை தவிர அனைவரின் முகமும் மாறியது. நிதி, நீ தாத்தா பாட்டி கூட தானே எப்பவும் படுப்ப, இப்ப என்ன புதுசா? கீர்த்தனா கோபமாக கேட்க, அக்கா ஏன் குழந்தைய திட்டுறீங்க?
அவளுக்கு என் கூட படுக்க ஆசைன்னா படுக்கட்டுமே, ஒரு நாள் தானே, நான் பாத்துக்க மாட்டேனா? நீ பாத்துக்க மாட்டேன்னு இல்லை யாழினி, அவ அத்தை மாமா கூட தூங்கட்டும், இல்லையா எங்க கூட தூங்கட்டும். ஏங்க அப்படி சொல்றீங்க? யாழினி, ஒரு நாள் தானேன்னு விட்டா இதையே வழக்கமாக்கிடுவா, உனக்கு நிதியை பத்தி தெரியாது என்று கூறிய கீர்த்தனா, நிதி நீ ஒண்ணு தாத்தா பாட்டி கூட படு, இல்ல அப்பா அம்மா கூட படு. இல்லம்மா, நான் இன்னைக்கு மட்டும் சித்தி கூட படுத்துக்கிறேனே, சித்தி நிறைய கதை சொல்றாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. குழந்தை கெஞ்ச, அக்கா நிதி என் கூட இருக்கட்டும், நான் பாத்துக்கிறேன் என்று கூறிய யாழினி கீர்த்தனாவின் பதிலுக்கு கூட காத்திராது நிதியை தூக்கி கொண்டு மாடிக்கு சென்றாள். சிறிது நேரத்தில் கௌதம் அறைக்கு வந்துவிட்டான். நிதியை கட்டி பிடித்து படுத்திருக்கும் யாழினி ஏதோ கதை சொல்கிறாள். குழந்தையும் ஆர்வமாய் கதை கேட்கிறாள். வந்து படுக்கையில் சாய்ந்த கௌதமுக்கு ஏனோ கோபம் பொங்கி எழுந்தது. யாழினி, நீ வேணும்னே தானே நிதியை தூண்டிவிட்ட? கோபமாக கேட்டான். அவள் பதில் சொல்லவில்லை. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோ, எப்பவும் ஒருத்தருடைய மனசு ஒரே மாதிரி இருக்காது. ஒருத்தரை புரிஞ்சுக்கிற வரைக்கும் இருக்கிற மனநிலையில அவங்கள புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறமாவும் அவங்க இருக்க மாட்டாங்க. நீ என்னுடைய மனைவின்ற எண்ணம் மட்டும்தான் இப்ப என்னுடைய மனசுல இருக்கு. வேற எந்த விதமான எண்ணமும் எனக்கு கிடையாது. சில கசப்பான நினைவுகளுக்கு உன்னுடைய அருகாமை மருந்தாகும்னு நான் நம்புறேன். அதனாலதான் உன்னை நெருங்கினேன். நீ அதை தப்பா பாக்குற. உன் மேல ஏதோ ஒரு ஈர்ப்பு, அது காதலா மாறினா அந்த காதலுடைய உச்சம் கூடல் தான். வேற எந்த நயவஞ்சனையும் என்னுடைய மனசுல இல்ல. என்னை புரிஞ்சுப்பேன்னு நம்புறேன். சூடுபட்ட பூனை பச்சை தண்ணிக்கும் பயப்படும் கௌதம், உன்னுடைய பயத்தை போக்க நான் விரும்புறேன். நீயே அதுக்கு தடை போட்டா என்னால் என்ன பண்ண முடியும்? அவனது வார்த்தை தன் செவியை எட்டவில்லை என்பது போல் அவள் கதையை தொடர்ந்தாள். கோபமாக படுக்கையிலிருந்து எழுந்து கொண்ட கௌதம் அறைக்குள் குறுக்கும் நெடுக்கும் நடக்க ஆரம்பித்தான். ஆனால் அவன் விழிகள் யாழினி மீதுதான் இருக்கிறது. அதை யாழினி உணராமல் இல்லை. நிதியை அணைத்து கிடப்பவளின் ஓர பார்வை இடையிடையே கௌதமை பார்க்கிறது. கதை சொல்லியபடியே படுத்திருந்த யாழினியும் கதை கேட்டு படுத்திருந்த நிதியும் சிறிது நேரத்தில் உறங்கி போக, நிதியின் அருகில் வந்து படுத்துக் கொண்ட கௌதமின் கரம் நிதியையும் தாண்டி யாழினியையும் கட்டிக்கொண்டது. அவன் கரம் பட்டதும் யாழினியின் உறக்கம் கலைந்து விட்டது. ஆனாலும் ஆடாமல் அசையாமல் விழி மூடி கிடந்தாள். காலை ஐந்து மணி. யாழினிக்கு விழிப்பு வந்துவிட்டது. அறையில் விளக்கு எரிகிறது. கௌதம் கண்ணாடி முன் நின்று தன் கலைந்த முடியை சரி செய்கிறான். உடைமாற்றி இருப்பவனை கண்டவள், எங்க போறீங்க என்று கேட்டாள். மாமா வீட்டுக்கு. இப்பவே போறீங்களா? ஆமா, பிரசாந்த் கூப்பிடுறான், அங்க ஏதோ வேலை இருக்கு. அவள் பதில் எதுவும் கூறவில்லை.
இப்போதும் அவள் மார்பில் கிடந்து உறங்குகிறாள் நிதி. அவன் வேகமாக தயாராகி தன் செல்போன், கார் கீ இரண்டையும் எடுத்துக்கொண்டு யாழினியை கண்டு கொள்ளாது அறையிலிருந்து வெளியே சென்றான். ஏனோ அது அவளுக்கு வலித்தது. அவன் தன்னை கண்டு கொள்ளவும் வேண்டும், தன்னை நெருங்கவும் கூடாது என்றால் எப்படி? அவளை அவளிடம் கேட்டுக்கொண்டாள். காலை பத்து மணி ஆன போது கௌதமின் வீட்டார் பிரசாந்தின் வீட்டை எட்டினர். அங்கு யாழினிக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. கிருஷ்ணா அதோ அவன் மனைவியோடு அமர்ந்து ஏதோ சிரித்து சிரித்து பேசிக் கொண்டிருக்கிறான். கிருஷ்ணா மிகவும் தற்செயலாக தலையை திருப்ப யாழினியை கண்டான். அழகான ஒரு சிகப்பு நிற லகங்கா அணிந்திருப்பவள் பேரழகி என்பதில் அவனுக்கு சந்தேகம் ஏதுமில்லை. ஆனால் பணத்தின் முன் அழகுக்கும் குணத்துக்கும் என்ன மதிப்பு? கிருஷ்ணா யாழினி இருவரின் விழிகளும் உரசி அப்படியே சில நொடிகள் நின்றது. கிருஷ்ணா விழிகள் அவள் மீது மேய ஆரம்பித்ததும் யாழினி விழிகளை இழுத்து வேறு பக்கம் நட அது கௌதமின் மீது விழுந்தது. கௌதம் அவளையும் கிருஷ்ணாவையும் தான் பார்த்து கொண்டிருக்கிறான். அதை கண்டதும் கௌதம் மனதில் ஏதும் தவறான எண்ணம் உதித்திருக்குமோ என்ற சந்தேகம் யாழினிக்கு. அடுத்தவ புருஷனாயிருந்தாலும் அவன் என்னுடைய காதலன் என்று அல்லவா அவனிடம் அன்று கூறினாள். அவன் வந்து கூப்பிட்டா போயிடுவியா என்று அவன் கேட்டதற்கும் ஆம் என்று தானே கோபத்தில் கூறினாள். அது எல்லாம் உண்மை என்று அவன் நம்பி விடுவானோ? இப்படி எண்ணங்கள் அவள் மனதில் ஓட அவள் விழிகள் இமைக்காமல் கௌதமையை பார்த்து கொண்டிருந்தது. அதன் பிறகு கிருஷ்ணா பக்கம் தவறி கூட அவள் திரும்பி பார்க்கவில்லை. அழகு தேவதையாக ஜொலித்து நிற்கும் யாழினி மீது பல விழிகள் பதிந்து கிடந்தது. அதில் பொறாமையோடு பதிந்த விழிகளில் ஒன்று கிருஷ்ணாவுக்கு சொந்தம். அவள் அழகை தவறவிட்டது அல்ல, அது இன்னொருவனுக்கு சொந்தமாகி விட்டதுதான் அவனுக்கு பொறாமை. கிருஷ்ணாவின் மனைவி பிரசாந்துக்கு நெருங்கிய உறவு, அவன் அம்மா வழி உறவு. அதனால் தான் நிச்சயதார்த்தத்திற்கு வந்திருக்கிறார்கள். மாலையானது. மண்டபத்தில் வைத்து கோலாகலமாக நிச்சயதார்த்தம் நடக்கிறது. ஊரை கூட்டி திருமணம் போல் நிச்சயதார்த்தத்தை நடத்துகிறார்கள். மண்டபத்தை எட்டிய போது அதோ அங்கு சின்னையி அவள் கணவன் குழந்தையோடு பெண் வீட்டாரோடு வந்த கார்களில் ஒன்றிலிருந்து இறங்கி வருவதை கௌதம் கண்டான். அவள் விழிகளும் அவன் விழிகளும் சிக்கி சில நொடிகள் நின்றது. அதை யாழினியும் கண்டாள். அவள் மனம் ஏனோ வலித்தது. கௌதம் உயிராக நேசித்த பெண். இவளோடு வாழும் ஒரு அழகான வாழ்க்கையை அவன் கனா கண்டிருப்பான். இவளுக்காக அல்லவா தன்னை அடித்தான். அவள் கரம் அவளையும் அறியாமல் உயர்ந்து அவன் அடித்த கன்னத்தை வருடியது. இப்போது இந்த நிமிடம் கௌதம் அவளை அடித்தாற்போல் உணர்ந்தாள். அந்த நொடி கௌதமின் விழிகள் மிகவும் தற்செயலாக யாழினி பக்கம் திரும்பியது. அவள் கரம் கன்னத்தை வருடுவதை கண்டவனுக்கு அவன் அடித்த அடியின் வலியை அவள் மனம் இப்போது உணர்வதை உணர்த்தியது.
அவன் கால்கள் யாழினியை நோக்கி வந்தது. ஏனென்று தெரியவில்லை, அவளுக்கு இப்போது கௌதம் மீது ஒரு கோபம். அவன் அருகில் வந்ததும் சட்டென்று அங்கிருந்து விலகிச் சென்றாள். ஏதோ அவன் இன்று இப்போது சின்மயி மீது காதல் வயப்பட்டது போல் அல்லவா அவள் செயல் இருக்கிறது. கௌதமுக்கு கோபம் வந்துவிட்டது. வேண்டுமென்றே சின்மயி நிற்கும் அந்த திக்கில் சென்று அவனும் நின்று கொண்டான். அது யாழினியை எரிச்சலூட்ட அவள் வேண்டுமென்றே கிருஷ்ணா அருகில் சென்று நின்றாள். அது கௌதமின் கோபத்தை இன்னும் தூண்டியது. இருவரும் தங்கள் இணைகளை எரிச்சலூட்ட செய்த செயல் கிருஷ்ணா சின்மயி மனதில் வேறு விதமாக பதிந்து போனது. யாழினி இப்போதும் தன்னை நேசிக்கிறாள், தனக்காக ஏங்குகிறாள் என்று கிருஷ்ணாவும், கௌதம் தனக்காக தவிக்கிறான், அழகு தேவதையான அவன் மனைவியை கூட அவன் தள்ளி வைத்திருக்கிறான் என்று சின்மயி மனமும் நினைத்தது. நிச்சயதார்த்தம் முடியும் வரை கௌதமை எரிச்சலூட்ட வேண்டும் என்பதற்காக கிருஷ்ணாவையே சுற்றி சுற்றி வந்தாள் யாழினி. அதே போன்றுதான் யாழினியை எரிச்சலூட்ட வேண்டும் என்று கௌதமும் சின்மயியை சுற்றி வந்தான். இருவரும் தங்கள் முன்னாள் காதலர்களை ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. யாழினி முகம் கோணுவதைக் கண்டு கௌதம் ரசிக்க, கௌதம் முகம் கோபத்தில் சிவப்பதைக் கண்டு யாழினியும் மகிழ்ந்தாள். இப்போது இதோ நிச்சயதார்த்தம் முடிந்துவிட்டது. திரும்பி வீட்டிற்கு செல்ல போகிறார்கள். யாழினி நிச்சயதார்த்த வீட்டிற்கு வரும்போது கௌதமின் அப்பா அம்மா காரில் தான் வந்தாள். வீடு திரும்பும் நேரம் ஆனதும் யாழினி கௌதம் அப்பா அம்மா காரில் வந்து ஏற தயாராக, யாழினி, கௌதம் தனியா தானம்மா வருவான், நீ அவன் கார்லயே வாமா கௌதம் அம்மா கூற, அவருக்கு ஏதாவது வேலை இருக்க போது அத்த, காலையில கூட அவர் நமக்காக காத்திருக்காம சீக்கிரமா இங்க வந்துட்டார்ல, அதே மாதிரி என்னங்க ஏதாவது வேலை இருக்கும், அதை முடிச்சுட்டு தான் வீட்டுக்கு வருவாரு. அது வரைக்கும் நீங்க யாரும் இல்லாம நான் மட்டும் தனியா எப்படி இங்க இருக்கிறது, நான் உங்க கூடவே வந்துடுறேன். அவள் பேசிக் கொண்டிருக்கும் போது அவளை தாண்டி தன் காரை நோக்கி நடந்து சென்ற கௌதம் காரின் டிரைவர் சீட்டில் ஏறி அமர்ந்த பின் முன்கதவை திறந்து வைத்துவிட்டு காரின் ஹானை அழுத்தினான். யாழினி, கௌதம் உன்னை கூப்பிடுறாமா, அவனும் இப்பவே கிளம்பித்தான் நினைக்கிறேன் கௌதமின் அம்மா கூற, வேறு வழியின்றி கௌதமின் காரின் அருகில் வந்தவள், நீங்க கிளம்பிட்டீங்களா என்று கேட்டாள். பார்த்தா எப்படி தெரியுது? இல்ல, காலையில எங்களை விட்டுட்டு நீங்க முன்னாடியே வந்துட்டீங்க, அதே மாதிரி நாங்க போனதுக்கு அப்புறமா வரலாம் இல்லையா? வேற ஏதாவது தேவைக்காக வெளியே போறீங்களா? ரொம்ப பேசாத, ஏறு. அவள் காரில் ஏறி அமர்ந்தாள். கதவை அவள் சாத்த கையை நீட்ட எட்டி கதவை பிடித்து படார் என்று சாத்தியவனின் கரம் அவள் மீது உரசி செல்ல அவள் உடலில் ஒரு மின்சாரம் பாய்ந்தது. அவன் வேண்டுமென்றே தன் உடலை உரசி சென்றான் என்று அவளுக்கு சந்தேகம். அவள் சந்தேக பார்வை அவன் மீது விழ, என்ன அப்படி பாக்குற கோபமாக கேட்டான். இல்லை என்று தலையசைத்தவள் விழிகளை வெளியே நட்டு அமர்ந்து கொள்ள கார் அங்கிருந்து புறப்பட்டது. கார் சாலையை எட்டும் வரை அமைதியாக காரை ஓட்டிய கௌதம் முன்னாள் காதலன் மேல ரொம்ப காதலோ? கோபமாக கேட்டான். உங்களுக்கு கூட முன்னாள் காதலி காத்துதானே பிடிச்சிருக்கு? யாழினியும் கோபமாக கூற, ஆமடி, எனக்கு அவளைதான் பிடிச்சிருக்கு, அவ காத்துதான் பிடிச்சிருக்கு, அவ வாசனை தான் பிடிச்சிருக்கு. இப்ப என்னங்கிற? எனக்கும் அப்படிதான். அதுக்கு உங்களுக்கு ஏன் எரியுது? அவளும் விட்டு கொடுக்கவில்லை. அப்படின்னா அவன் கூடவே போக வேண்டியது தானே? வேண்டான்னு சொன்னேனா? அவன் கூப்பிட்டா கண்டிப்பா போவேன். அதுக்கு எனக்கு யாருடைய அனுமதியும் தேவையில்லை. அவளது அந்த வார்த்தை அவன் கோபத்தை இன்னும் அதிகமாக்க காரை தாறுமாறாக ஓட்ட ஆரம்பித்தான் கௌதம். எனக்கு சாக மனமில்ல, என்னுடைய கிருஷ்ணா கூட வாழ ஆசைப்படுறேன். காரை கொஞ்சம் மெதுவா ஓட்டுறீங்களா? அவன் கோபத்தை தூண்டும் விதமாக யாழினி கூற, கோபத்தில் அவன் காரை இன்னும் வேகமாக ஓட்ட அவனது கோபத்தை கண்டு ரசித்தாள் யாழினி. தன் மீது அவனுக்கு காதல் இருக்கிறது, அதனால் அல்லவா இப்படி கோபமும் வருகிறது. அதனால் அவனது அந்த கோபம் அவளுக்கு பிடித்திருந்தது. ஆனால் கோபமாக காரை ஓட்டி வந்த கௌதம் எதிரில் இருக்கும் கரண்ட் கம்பத்தை நோக்கி காரை வேகமாக ஓட்டி வர அதை கண்டு அதிர்ந்து போன யாழினி, கௌதம் கரண்ட் கம்பம் என்று கத்தினாள். அதை காதில் வாங்கிக் கொள்ளாமல் வேகத்தை இன்னும் அதிகமாக்கியவன், உயிர் பிச்சை வேணும்னா கார் கதவை திறந்து வெளியே குதி, ஃபுல்லா புல்லுதான், எங்க குதிச்சாலும் அடிப்படாது என்று கூறியவன் காரின் கதவை திறந்தும் விட்டான். கார் கரண்ட் கம்பத்தை நெருங்கிவிட்டது. யாழினி வெளியே குதித்து விடுவாள் என்றுதான் கௌதம் நினைத்தான். ஆனால் கௌதம் என்று கத்தியவள் அவனை இறுக்கமாக கட்டிக்கொண்டு அவன் மார்புக்குள் முகம் புதைத்துக் கொண்டாள். கம்பத்தை நெருங்கியதும் சட்டென்று பிரேக் இட்டு காரை நிறுத்திவிட்டான் கௌதம். எதுவும் ஆகவில்லை என்று உணர்ந்த பின் மெதுவாக தலையை உயர்த்தி பார்த்த யாழினி கரண்ட் கம்பத்தை தொட்டு நிற்பது போல் நிற்கும் காரை கண்டு அதிர்ந்து விழிகளை மெல்ல கௌதமை நோக்கி திருப்பினாள். அவன் முகத்தில் இப்போதும் கோபம் கொப்பளிக்கிறது. அப்போதுதான் கார் வீட்டு வாசலை எட்டி இருப்பதை யாழினி கவனித்தாள். கோபமாக காரை பின்னோக்கி எடுத்தவன் கேட்டின் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தி நீட்டி ஹானை அடித்தான். வாட்ச்மேன் ஓடி வந்து கேட்டை திறக்க கார் வீட்டு வாசலில் வந்து நின்றது. கார் வீட்டு வாசலில் வந்து நின்றதும் யாழினி அவனிடமிருந்து விலகி காரிலிருந்து இறங்கிக் கொண்டாள். டிரைவர் சீட்டிலிருந்து வெளியே இறங்கிய கௌதம் சுந்தர் என்று அழைக்க டிரைவர் ஓடி வந்து அவன் அருகில் நின்றான். காரை பார்க் பண்ணிட்டு சாவியை உள்ள டீப்போ மேல கொண்டு போய் வை என்று கூறினான். ஓகே சார் என்று சுந்தர் கூற யாழினியின் பின்னால் நடந்தான் கௌதம். அவள் பின்னாலேயே அறைக்குள் வந்து சேர்ந்த கௌதம் கதவை சாத்தி தாழிட்டான். கதவு சாத்தப்படும் சத்தம் கேட்டு யாழினி தலையை திருப்பி பார்க்க கௌதம் அவள் அருகில், மிகவும் அருகில் நெருக்கமாக நிற்கிறான். அவனது மூச்சு காற்று அவள் மீது படுகிறது. அவள் எதிர்பாராத அந்த நொடி சட்டென்று அவளை தூக்கியவன் அவளை அப்படியே கொண்டு வந்து படுக்கையில் கிடத்தும் போது அவள் விழிகளில் பயம். அவள் விழிகளில் பிரதிபலிக்கும் பயத்தை கண்டும் காணாதவனாக அவள் மேலாடையின் பட்டன்களையும் கொக்கிகளையும் மெல்ல அகற்ற ஆரம்பித்தான். அவளால் பேசவோ எதிர்க்கவோ முடியவில்லை. ஆனாலும் மெல்ல கரம் உயர்த்தி அவனை தடுக்க அவள் முயல, உனக்கு உன்னுடைய கிருஷ்ணானா ரொம்ப பிடிக்குமா என்று கேட்டான். இந்த கேள்வியை அவள் எதிர்பார்க்கவில்லை. அதனால் தான் என்னை தடுக்கிறாயா என்று அவன் மறைமுகமாக கேட்பது போல் அவளுக்கு தோன்ற உயர்ந்த அவளது கரம் அவளையும் அறியாமல் தாழ்ந்தது. அவள் எதுவும் பேசவில்லை. உன்னதான் கேட்டேன், உனக்கு உன்னுடைய கிருஷ்ணானா ரொம்ப பிடிக்குமா? இல்லை என்று அவள் தலையசைத்தாள். ஏன் வாயை திறந்து பதில் சொல்ல மாட்டியா என்று கேட்டான். இல்ல என்றாள். அப்புறம் ஏண்டி என்னை எரிச்சல் ஊற்ற மாதிரி அவன் பக்கத்துல போய் நின்ன? அவள் பேசவில்லை. நீ என்ன செஞ்சா எனக்கு கோபம் வரும்னு உனக்கு ரொம்ப நல்லாவே தெரிஞ்சிருக்கு. நீ போய் அவன் பக்கத்துல நிற்கும் போது உன்னை அப்படியே கடிச்சு குதறணும் போல இருந்தது. ஆனா மரணத்தை கண் முன்னாடி பார்த்தும் என்னை விட்டு ஓடாம என்னை கட்டி பிடிச்சுக்கிட்ட உன்னை எப்படி கடிச்சு குதற முடியும்? அதுதான் அவனது கடைசி வார்த்தையாக இருந்தது. அதன் பிறகு அவன் இதழ்களும் கரமும் அவள் உடலோடு மட்டும்தான் பேசியது. அவள் எதிர்க்கவில்லை, தடுக்கவும் இல்லை. அவளது இளமையை தன் விருந்தாக்கி கொண்டவன் சின்மயி நினைவுகளுக்கு சமாதியும் கட்டினான். பகுதி பத்தொன்பது நிறைவடைந்தது. பகுதி இருபதில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.